அனைவருக்கும் வணக்கம். கடந்த 5 நாட்களாக மிக சிறப்பாக தேர்தல் பரப்புரை அத்துணை பேரும் சேர்ந்து இணைந்து, எல்லாத்துக்குமே கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இணைந்து மிக சிறப்பான முறையிலே நீங்கள் எல்லாம் செயல்பட்டீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றேன். நான் சொன்னது போன்று இந்த தேர்தலுக்கு முன்பு ஒரு கூட்டணி முடிவு செய்தோம். இந்த கூட்டணி ஏன் முடிவு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு கூட்டணி அமைச்ச பிறகு கூட நம்ம கட்சிக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு முதல்ல ஆரம்பத்தில் புரிதல் இல்லை. இந்த புரிதல் வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வாரம் 5-10 நாள் ஆயிடுச்சு. ஏன் இந்த கூட்டணி, ஏன் இப்படி, ஏன் இதனால, அது இப்போ ஓரளவு கொஞ்சம் புரிஞ்சிருக்கிறாங்க. ஏன் வந்திருக்கிறோம், என்ன காரணம், அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுல தொடக்கத்துல கொஞ்சம் ஸ்டார்டிங் ப்ராப்ளம் கொஞ்சம் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் தள்ளி கிள்ளி ஸ்டார்ட் பண்ணோம் வண்டியை. அப்புறம் போய் first gear, second gear, third gear, fourth gear, நீங்கள் டாப் கியர்ல ஓடிட்டு இருக்குது இப்போ. அதாவது நாளை மறுநாள் 6 மணி வரைக்கும் ஓடிட்டு இருக்கணும் அந்த டாப் கியர்ல போயிட்டு. நிச்சயமா வெற்றி உறுதி. என்ன வர செய்திகள் எல்லாமே நம்முடைய வேட்பாளருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கு. அதுக்கு முக்கிய காரணமும் வேட்பாளர் ஒரு முக்கிய காரணமா நான் சொல்லுவேன். நான் அவங்க வந்து ஏதோ என்னோட மனைவி அதனால ஐயாவுடைய மருமகள் அதுக்காக நான் சொல்றேன்.
யாரும் ஃபேஸ்புக் லைவ் பண்ணக்கூடாது, ஃபேஸ்புக் பண்ணக்கூடாது.
நான் என்னை பத்தி உங்களுக்கு தெரியும், வந்து அங்க சீக்கிரம் முடிச்சுட்டு போயிடணும். ஆனா அவங்க எதுவும் சொல்ல முகம் சுழிக்காம காலையில 6னா 6 மணி வந்துடுறாங்க. 10 மணி வரைக்கும் 10, 11, 12 மணி போயிட்டு எல்லாத்தையும் கேட்டு ஓட்டு கேட்டு சிரிச்சுக்கிட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு அது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸா இருக்கு.
11, 12.
மிகப்பெரிய ப்ளஸ்ன்னா நம்ம கூட்டணி கட்சிகள். ஏன்னா இதுக்கு முன்பு நம்ம பழகிட்டோம், திமுக இல்ல அண்ணா திமுக, அவங்க சொல்றதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம், நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அதாவது இப்போ நம்ம ஒரு கூட்டணி கட்சினால எல்லாமே சேர்ந்து ஒன்னா சேர்ந்து நல்ல நல்ல ஒரு இணக்கமா வந்து எல்லாமே சேர்ந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் சந்தோஷமா இருக்கு. இந்த இன்னும் 2 நாள் அப்படியே நம்ம கொண்டு போனோம். இந்த மாவட்டம் எனக்கு வந்து மீண்டும் மீண்டும் அது உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு ரொம்ப ரொம்ப உணர்வுபூர்வமான மாவட்டம் தருமபுரி மாவட்டம். அந்த உணர்ச்சி, அந்த உணர்வு, அதுக்காக தான் திருப்பி திருப்பி இங்கே வந்து எப்படியாவது கொஞ்சம் திட்டங்கள் கொண்டு வரணும், முன்னேற்றணும்னு அந்த சூழல் இருக்கு. நல்லா தமிழ்நாடு முழுவதும் நல்லா இருக்கு. ஒரு அமைதியான ஒரு அலை இருக்கு, அமைதியான ஒரு அலை இருக்கு. இந்த 2 பேர் மேலேயும் ஒரு அதிருப்தி இருக்கு. 2 பேரும் இவ்வளவு காலமா ஆண்டுட்டாங்க போதும்னு அதிருப்தி இருக்கு. இது திண்டுக்கல் போயிட்டு வந்தேன்.
நேற்று, அதாவது நேற்று காலையில கும்பகோணம், நேற்று மாலையில திண்டுக்கல், நேற்று ராத்திரி தருமபுரி, இப்படி சுத்திட்டு வந்த நல்லா இருக்கு. எல்லா இடத்துலயும் நல்லா மக்கள் நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கு. இங்க தருமபுரியில் நமக்கு சொல்லவே வேண்டாம், நல்லா எல்லாம் போய் பார்க்குறீங்க, அணுகுங்க. அமைதியான முறையில் இன்னும் 2 நாள் இருக்கு. அமைதியான முறையில் அணுகி நிச்சயமா நம்ம வெற்றி பெறணும். உங்களை எல்லாரையும் வணங்கி உங்களுக்கு நன்றி சொல்றேன். எல்லாமே பேர் சொல்லணும்னு வச்சுக்கோங்க, எல்லா பேரும் சொல்லணும். நம்மளுடைய தியாகச்சம்பல்ல இருந்து, நம்ம அரசாங்க மாவட்ட செயலர் செந்தில், அப்புறம் நம்ம எல்லாமே பாஸ்கர்ல இருந்து நம்ம கூட எல்லாத்தையும் எல்லா பேரும் நிறைய பேருக்கு சொல்லிட்டு. அதனால இது இன்னொரு கூட்டம், நன்றி கூட்டம் வச்சுக்கலாம். அந்த நன்றி கூட்டத்துல பெருசா நம்ம பண்ணிக்கலாம்.